அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் விநாயகர் பெருமான் அருளை வந்து பெற்றிருப்பீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா போயிருக்கும் நிறைய பேருக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி. ஆஹ் ஏதாவது துன்பம் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. விநாயகர் அருளால அடுத்த வருஷம் உங்களுக்கு எல்லாமே ஏற்றமா அமையும். என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்ப நாங்க எங்க போயிட்டு இருக்கோம்னா எங்க மாமியார் வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஏன்னா அங்க வந்து விநாயகர் சதுர்த்தி அந்த தெருவில் வந்து ரொம்ப கிராண்டா செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம நாங்க வந்து மதியமே வந்து சாமி கும்பிட்டுட்டோம். அந்த வீடியோ தான் வந்து நேற்று நான் அப்லோட் பண்ணியிருந்தேன், பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து என் மாமியார் வீட்டுக்கு வந்து நான் வந்திருக்கேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் விநாயகர் வந்து பிங்க் கலர்ல வந்து முகம், மஞ்சள் கலர் வேஷ்டி கட்டின மாதிரி விநாயகர் ரொம்ப அழகா இருந்தாரு. மனையில உட்கார வச்சு நல்லபடியா பூஜை பண்ணியிருந்தாங்க. நாங்களும் போய் சாமி கும்பிட்டு அந்த விநாயகரோட அருளையும் வந்து நாங்கள் பெற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பிரசாதமா வந்து கொழுக்கட்டை இதெல்லாம் செஞ்சிருந்தாங்க, அதையும் சாப்பிட்டுட்டோம். அப்புறம் அந்த தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரை வந்து வச்சிருந்தாங்க பசங்கெல்லாம் சேர்ந்து. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த நந்தியும் சிம்ம வாகனமும் சேர்ந்து உட்காந்துருந்தாங்க. அதாவது அம்மையும் அப்பனும் அவங்களோட வாகனத்தோட விநாயகர் பெருமான் வந்து அழகா வந்து அமர்ந்திருந்தாரு. ரொம்ப அழகா இருந்தாரு. அவருக்கும் வந்து பூஜை பண்றது எல்லாமே வந்து கணபதி ஹோமம்லாம் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. பிள்ளையார் வந்து பார்க்கவே ரொம்ப அழகா இருந்தாரு. அதுக்கப்புறம் அங்க எங்க அத்தை வீட்டுக்குள்ள என்ட்ரு ஆகும் போதே அந்த தெருவுல நம்ம கோவில் வந்து இருக்கும், விநாயகர் கோயில். அது வந்து பாத்தீங்கன்னா இரட்டை பிள்ளையார் மாதிரி ரெண்டு பிள்ளையார் இருப்பாங்க உள்ள. அங்க போயும் அந்த சன்னிதானத்துல போய் சாமி வந்து நல்லபடியா கும்பிட்டுட்டு வேண்டிக்கிட்டோம். ஏன்னா இங்க இருந்து எப்ப கிளம்புனாலுமே தெருவுல இருந்து யார் எப்ப கிளம்புனாலும் இந்த விநாயகரை வழிபட்டுட்டு தான் வெளியே வந்து போவாங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டு நைட்டு வந்து பஞ்சமி வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. நான் மூன்றரை மணிக்கு மேலேயே பஞ்சமி திதி தான். ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் வந்து நிறைய ஃபங்க்ஷன் இருக்கு, கல்யாணம் இருக்கு, அஞ்சு மணியோட பஞ்சமி திதியும் முடியுதுங்கிறனால நான் வந்து பஞ்சமி திதி வாராகி அம்மனுக்கு நேத்தே வந்து நான் விநாயகர் சதுர்த்தியோட முடிவுல சாயங்காலமே நான் வந்து பண்ணிட்டேன். விநாயகர் அருளோடையும் பஞ்சமி திதியோட நான் வந்து வாராகி அம்மன் வழிபாடு வந்து செஞ்சுட்டேன். அதுல பாத்தீங்கன்னா செம்பருத்தி இலை ஐந்து இலை வச்சு அதுல வந்து ஐந்து முக தீபம் வச்சு வாராகி சிலையும் வாராகி அம்மனுடைய படமும் வைத்து அம்மனுக்கு வந்து எளிமையா வந்து பானகம் வச்சு நான் வந்து பூஜை பண்ணேன். வளர்பிறை பஞ்சமியில நம்ம வந்து தனம் தானியம் பெருகணும், செல்வம் பெருகணும்னு சொல்லி வாராகி அம்மனை வேண்டிக்கலாம். அதே மாதிரி ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து வளர்பிறை பஞ்சமியில நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். செம்பருத்தி இலை தீபம் ஏத்தும் போது அதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தன ஆகர்ஷணம் அதிகமா இருக்கும். அதனால செம்பருத்தி பூ கிடைச்சா ஆஹ் அம்மாவுக்கு சாத்தலாம். அப்படி இல்லைன்னா செம்பருத்தி இலையில வந்து தீபம் ஐந்து இலை வச்சு நீங்க வந்து வெற்றிலை தீபம் எப்படி ஏத்துவோமோ அதே மாதிரி நம்ம வந்து ஏத்தலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஆஹ் அதே மாதிரி அந்த செம்பருத்தி இலைக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியும் இருக்கு. கடன் பிரச்சனை தீரணும், நோய்கள் வந்து தீரணும் அப்படின்னா தேய்பிறை பஞ்சமிய நம்ம வந்து வாராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். வாராகி அம்மன்ட்ட நம்ம என்ன வேண்டுனாலும் அது கண்டிப்பா நடக்கும்.
மனசுல நேர்மையான எண்ணமும் அடுத்தவங்க அழியணுங்கிற அந்த தீய எண்ணமும் இல்லைனாவே நம்ம வந்து தைரியமா வந்து வாராகி அம்மனை வழிபடலாம். வாராகி அம்மனை வழிபடுறதுக்கு ஒரு வந்து நேர்மையான எண்ணம் மட்டும் தூய்மையான உள்ளம் தான் தேவை. அது மட்டும்தான் வந்து அம்மா வந்து எதிர்பார்ப்பாங்க. சப்த கன்னிகள்ல படை தளபதியா இருக்கிற அந்த வாராகி அம்மனை வணங்கி நாமும் வந்து எப்படி அவங்க ராஜேஸ்வரி அம்மனுக்கு வெற்றியை தேடி தந்தாங்களோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலயும் வந்து வாராகி அம்மன் வந்து வெற்றியை தருவாங்க. அதனால வந்து வாராகி அம்மனை படமாவோ இல்ல சிலையாவோ வழிபட முடியாட்டியும் இந்த ஐந்து முக தீபம் ஏத்தி ஒரு அகல் விளக்குல ஏத்தி நீங்க செம்பருத்தி இலைக்கு மேலே வந்து ஏத்துங்க. கண்டிப்பா நீங்க நினைச்சது நல்லபடியா நடக்கும். அதுக்கப்புறம் வந்து வாராகி அம்மனுக்கு நல்லபடியா வந்து பூக்களால வந்து அர்ச்சனை வந்து பண்ணியிருந்தேன். வாராகி அம்மனே போற்றி போற்றி, வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி அப்படிங்கிற இரண்டு வரி அந்த பாடல் வரியை வந்து நான் சொல்லி வந்து மந்திரத்தை வந்து சொல்லி நான் வந்து அன்னைக்கு வந்து அர்ச்சனை பண்ணேன். ரொம்ப சந்தோஷமா எளிமையா வந்து பானகம் மட்டும் வச்சு நான் வந்து பூஜை பண்ணேன். எனக்கு ரொம்ப மன நிறைவா இருந்துச்சு. ஏன்னா வாராகி அம்மனை வழிபாடு செய்யும் போது அந்தி சாஞ்சி இருட்டுனதுக்கு அப்புறம் கும்பிடணும். அப்படி இல்லைன்னா பிரம்ம முகூர்த்தத்துல சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி கும்பிடணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அஞ்சு மணியோட ஞாயிற்றுக்கிழமை முடியுது. அதனால வந்து நான் சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டு அன்னைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கே நான் வந்து பூஜையும் வந்து பண்ணிட்டேன். அதனால ரெண்டுமே வந்து எனக்கு பூஜை பண்ணதுல சிறப்பா வந்து எனக்கு அமைஞ்சது. ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து தடையில்லாம பூஜை பண்றது, நம்ம வந்து சுபகாரியங்கள் நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீட்டுல நடந்தாலே நமக்கு வந்து இறைவன் அருள் இருக்கு அப்படிங்கிறது மட்டும் இல்லாம நமக்கு வந்து எது வந்தாலும் நம்ம வந்து கடவுள் வந்து பாத்துக்குவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் நமக்கு வந்துரும். அதனால வாராகி அம்மனை வழிபடுற செய்வங்க பயப்படாம தைரியமா வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்ய முடியாதவங்க கோயிலுக்கு போகும்போது சப்த கன்னிகள்ல முதலாவதா இருக்கிற அந்த வாராகி அம்மனுக்கு விரலி மஞ்சள் மாலை கட்டி அரளிப்பூ மாலை சாற்றி ஒரு விளக்கு ஏற்றி நீங்க கையெடுத்து கும்பிட்டு வாங்க, அதுவே போதும். இப்படிதான் வந்து பஞ்சமி வளர்பிறை பஞ்சமியில வந்து நான் வந்து வழிபாடு செஞ்சேன். பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்க குழந்தை பேரு வளர்பிறையில செய்யும் போது குழந்தை பேருக்காக வேண்டிக்கிறவங்களும் இதுல செஞ்சுக்கலாம். அதே மாதிரி வாராகி அம்மனுக்கு பிடிச்சது வந்து பாத்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் அந்த மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பூமிக்கடியில வர கிழங்கு வகைகள், அதுக்கப்புறம் செவ்வாழை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வைக்கலாம். கருப்பு திராட்சை வந்து வைக்கலாம். அதனால வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நல்லதுதான் வந்து நடக்குமே தவிர எந்த ஒரு கடவுளும் வந்து கெடுதல் வந்து செய்ய மாட்டாங்க. அதனால நம்ம பயப்படாம வந்து வாராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். நான் வந்து இப்ப கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வாடகை வீட்டுல இருக்கும்போது சின்ன போட்டோல வந்து ஆரம்பிச்சது. இப்ப வந்து சிலையாவும் எங்க வீட்டுல வந்து உட்காந்து எங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆசீர்வாதம் பண்றாங்க. அவங்க இருக்கிறனாலேயே நம்ம வந்து சில விஷயங்கள்லாம் நம்ம தப்பா ஏதாவது பேசினா கூட அம்மா இருக்காங்க ஏதாவது தண்டிச்சிருவாங்கன்னு ஒரு பயம் இருக்கும். அதனால வந்து நமக்கு அந்த ஒரு நேர்மையான எண்ணத்தை வந்து நேர்மறையான சிந்தனையை வந்து கொண்டு போறதுதான் வந்து ஆன்மீகம்.
எவ்வளவோ பரிகாரம் பண்ணியாச்சு, எவ்வளவோ கோவில் போயாச்சு, ஆனாலும் வந்து ஒன்றும் நல்லது நடக்க மாட்டேங்குது. அந்த கோவில் வாசல்லே தான் என் வீடு இருக்குது, ஆனாலுமே வந்து எனக்கு அந்த கடவுள் வந்து கருணை காட்டலை அப்படின்னு நிறைய பேர் புலம்பியிருப்போம். நானுமே புலம்பியிருக்கேன். ஆனால் வந்து அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஒரு நல்லது நடக்கும்போது, ஓ இந்த கர்மாலாம் குறையறதுக்கான கால அவகாசம் கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி சோதனையை வந்து கொடுத்து தான் சாதனை ஆக்குவார். இந்த சோதனையை வந்து நம்ம கொடுக்கும்போது ஒரு நூறு மார்க்குக்கு நம்ம எக்ஸாம் எழுதுறோம்னாலே அதுக்கே வந்து ஒரு பரீட்சை வச்சு அந்த நூறு மார்க்கில் நம்ம எவ்வளோ மார்க் வாங்குறோம், அதில் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணி தான் நமக்கு அடுத்த லெவல் படிப்போ வேலையோ கொடுக்குறாங்க. ஸோ வாழ்க்கையில் வந்து நம்ம பரீட்சை எழுதும்போது கடவுள் வைக்கிற டெஸ்ட்டு தான் வந்து இந்த சோதனையெல்லாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி வந்து விடாப்பிடியாக படித்து டீச்சருங்க என்ன சொன்னாலும் நம்ம செய்கிறோமோ, எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதுகிறோம், படிக்கிறோம், எவ்வளோ ஹோம்ஒர்க் பண்ணுறோம், இம்போசிஷன் எழுதுகிறோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது நமக்கு அந்த நேரத்தில் டீச்சரையும் திட்டுவோம், நமக்கும் கஷ்டமாக இருக்கும். ஆனால் ரிசல்ட் வந்து நமக்கு பேப்பரில் மார்க் பார்க்கும்போது அந்த டீச்சர் வந்து கடவுளாக தெரிவாங்க. அந்த மாதிரி டீச்சர் நல்லது தான் செஞ்சாங்க அப்படின்னு அப்போ சொல்லுவோம். அதே மாதிரி தான் ஆன்மீகமும் கடவுள் வந்து நம்மளை சோதிக்கும் போது நம்ம கர்மா குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, குறையும் போ குறைஞ்சி ஃபுல்லாக நம்ம கர்மா குறைஞ்சதுக்கப்புறம் நமக்கு நல்ல வழி கண்டிப்பாக காட்டுவாங்கங்கிற நம்பிக்கையோட நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு நல்ல வழி கண்டிப்பாக பிறக்கும். அதுக்கப்புறம் விநாயகருக்கு நான் விசர்ஜனம் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிட்டேன். விசர்ஜனம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வந்து விநாயகரை வந்து ஆற்றில் கரைக்கிற அந்த முறைக்கு பேர் தான் விசர்ஜனம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெள்ளிக்கிழமையே நான் வந்து விநாயகரை வாங்கிட்டு வந்து சதுர்த்தி திதியிலே வாங்கிட்டு வந்து வழிபாடு செய்ய தொடங்கிட்டேன். அதனால் வந்து வெள்ளி சனி ஞாயிறு கணக்குப்படி இன்னைக்கு வந்து எனக்கு மூன்றாம் நாள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து விநாயகரை ராகு காலத்துக்கு முன்னாடி நம்ம கரைக்கணும். ராகு காலம் யமகண்டத்தில் கரைக்கக்கூடாது, ஆறு மணிக்குள்ளே கரைச்சிடணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நாலு மணிக்கே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்க ஆற்றுக்கு வந்து போய் விடலான்னு சொல்லிட்டு எப்போவுமே அங்கே தான் விடுவோம். அதனால் வந்து பூஜை பண்ணி நம்ம வந்து பூவெல்லாம் மாற்றிட்டு அதுக்கு விநாயகருக்கு கிளம்புறப்பையும் ஒரு நெய்வேத்தியம் நம்ம வைக்கணும். அவர் வீட்டை விட்டு வெளியே போகிறாரு, அடுத்து வந்து நம்ம அடுத்த வருஷம் வந்து நல்லபடியாக மழை எல்லாம் செழிப்பாக இருக்கணும், விவசாயம் நல்லபடியாக இருக்கணும், தண்ணீர் வந்து நல்லபடியாக ஆற்றில் பெருக்கெடுத்து ஓடணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா விநாயகரை வந்து நம்ம களிமண்ணால் செஞ்ச விநாயகரை வந்து நம்ம வந்து ஆற்றுல விடுறோம். ஏன்னா ஆடி மாதம் நிறைய வந்து நீர்நிலைகளில் தண்ணி வந்து பெருக்கெடுத்து ஓடும். அப்படி ஓடும்போது மண்ணரிப்பு ஏற்படும். அந்த மண்ணரிப்பை தடுக்கிறதுக்காக தான் இந்த விசர்ஜனம்ங்கிற பண்ணுற விஷயத்த நம்ம களிமண்ணால் செஞ்ச விநாயகரை போய் நம்ம வந்து ஆற்றுல விடுறோம். யாராவது போய் மாச வருஷத்துக்கு ஒரு தடவை போய் களிமண்ணை போய் ஆறு குளத்துல போடுங்கன்னா நம்ம கேட்போமா? கேட்போம், கேட்க மாட்டோம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு வழிபாடை வந்து செஞ்சாங்க. மு முழு முதற் கடவுளான விநாயகர் அருளால் மழை ம நல்லபடியாக வந்து மக்கள்லாம் நல்லா செழிப்போடு வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வழிபாடு வந்து நம்ம செய்கிறோம். பக்கத்தில் ஆறு குளம் கிணறு எதுவுமே இல்லாதவங்க உங்கள் வீட்டில் ஒரு பெரிய பாத்திரத்தில், சுத்தமான பாத்திரத்தில் விநாயகர் வந்து மூழ்க வச்சு கரைச்சதுக்கப்புறம் அந்த மண்ணை நீங்கள் செடிகளுக்கு வந்து தூவி விட்டுருங்க, அதுவே போதுமானது. இப்படி தான் வந்து நான் வந்து விநாயகரை வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வழிபாடு செஞ்சு விசர்ஜனம் பண்ணேன். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி நல்லபடியாக முடிஞ்சது. நீங்களும் வந்து நல்லபடியாக விநாயகர் வந்து வேண்டிக்கோங்க. என் சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.